திருச்செந்தூர் சுனாமி பேரலை நினைவு தூவிக்குழுவினர் ஏற்பாட்டில் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு உலகை ஆட்டிப்படைத்த சுனாமி அனர்த்தத்தின் இருபதாவது ஆண்டு நிறைவையொட்டிய பிரார்த்தனை மட்டக்களப்பு புதுமுகத்துவாரம் சுனாமி நினைவிடத்தில் இன்று வியாழக்கிழமை இருபத்தாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. இதன்போது ஏக காலத்தில் எட்டு ஐம்பது மணிக்கு பிரதான ஈகைச்சுடர் மட்டக்களப்பு மறைமாவட்ட குருமுதல்வரால் ஏற்றி வைக்க, அதனைத் தொடர்ந்து வனவிதா ஜெகதாஸ், வனவிதா ஜோசப் மேரி அடிகளார், மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான ஞானமுத்து ஸ்ரீநேசன், வைத்தியர் ஸ்ரீநாத் உட்பட உயிர் நீத்தவரின் உறவுகள் என பலர் கலந்து கொண்டு ஈகைச் சுடரை ஏற்றி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து மௌன பிரார்த்தனை இடம்பெற்றது. இந்நிகழ்வில் அருட்சகோதரர்கள், உயிர் நீத்தவரின் உறவுகள் என பலர் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
That's it. Mahendran அ- அ- அத்தனை பேர்.
போறது.
அலையாடி.
அன்புமிக்க சகோதர சகோதரங்களே, எல்லாம் வல்ல இறைவனிடம் சற்று நேரம் நம்முடைய மனக்கண்களை, எண்ணங்களை, சிந்தனைகளை உருவப்படுத்தியவர்களாக இந்த நாளையும் இந்த நேரத்தையும் ஆசீர்வதிக்குமாறு உருக்கமாக மன்றாடுவோமாக. இருபது ஆண்டுகள் விரைந்தோடியும் சுனாமி ஏற்படுத்திய அந்த வடு, அந்த காயம் பல உயிர்களையும் உடைமைகளையும் பறித்த அந்த நிகழ்வு இன்றும் இப்பொழுதும் ஆண்டவரே எங்கள் மக்கள் மனங்களில் நீங்காத வலியாக வேதனையாக இருக்கின்றது. அந்த வகையில் இன்றைய நாளில் இந்த நேரத்தில் நாங்கள் ஒன்று கூடியிருக்கின்றோம். இங்கு மாத்திரமன்றி இது போன்று பல இடங்களில் சுனாமியினால் ஏற்பட்ட தாக்கம் இன்னும் எங்கள் மக்களின் மனங்களை விட்டு நீங்காமல் இருக்கின்றது ஆண்டவரே. ஆயினும் நீதான் எங்களது வாழ்வின் தொடக்கமும் முடிவுமாய் இருக்கின்றீர். அந்த நம்பிக்கையில் நாங்கள் இங்கு ஒன்று கூடியிருக்கின்றோம். இனத்தை, மதத்தை, மொழியையும் தாண்டி நாங்கள் அஞ்சலி செலுத்த உம்முடைய அருளுக்காக வேண்டும் என்று கூடியிருக்கின்றோம். எனவே ஆண்டவரே, வல்லமையுள்ள தேவனே, எங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்தருளும். அதிலும் சிறப்பாக சுனாமியினால் காவு கொள்ளப்பட்ட அப்பாவி உயிர்களை இந்த வேளையிலே நினைவு கூறுகின்றோம். இவர்கள் அனைவருக்கும் நீர்தாமே ஆண்மொழி பாற்றியையும் நித்திய அமைதியையும் கொடுத்தருளும். இன்னும் இவர்களின் பிரிவால் இன்றைய நாளில் அதிகம் வேதனைக்குள்ளாகி இருக்கின்ற இறந்து போனவர்களின் அனைத்து உறவுகளுக்கும் நீதாமே ஆறுதலாக இருந்தருளும்.
தொடர்ந்து ஏனைய உறவுகளும் தங்களுடைய உறவினர்களுக்கான அங்கு வைக்கப்பட்டிருக்கின்ற.